நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். புலம்பல் 3:40. வருடத்தின் கடைசி நாட்களில் வந்திருக்கிற நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை இந்த காணொளியின் மூலம் ஆராய்ந்து பார்ப்போம்.
இந்த வருடம் முழுவதும் ஒழுங்காக வேதம் வாசித்தீர்களா? வேலைக்கு செல்கிறவர்கள், படிக்கிறவர்கள் தினமும் குறைந்தது 5 அதிகாரம் வாசித்திருக்க வேண்டும். மற்றவர்கள் அதிகம் வாசிக்க வேண்டும். உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி. சங்கீதம் 119:174. வேதம் மனமகிழ்ச்சியாக காணப்பட்டதா?
தினசரி 1 மணி நேரம் ஜெபிக்கிற கடமையை செய்தீர்களா? ஜெப ஜீவியம் இந்த வருடத்தில் எவ்வாறு இருந்தது? வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூபுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் செலவு செய்தீர்கள்? சிந்தித்து பாருங்கள்.
கர்த்தரை தினமும் துதித்தீர்களா? கர்த்தரை துதிப்பதில் குறைவுபடக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது.
எல்லா சண்டேஸும் ஒழுங்கா ஆராதனைக்கு சென்றீர்களா? உடல் நலம் இல்லாமல் படுக்கையில் இருந்தால் பரவாயில்லை, மற்றபடி எக்காரணத்தை கொண்டும் சபை கூடி வருவதை விட்டுவிடக் கூடாது. எபிரேயர் 10:25.
கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தீர்களா? மிஷனர்களை தாங்கினீர்களா? தரித்திரர்களை நினைத்தீர்களா?
மற்ற எல்லாரை காட்டிலும் இயேசுவை அதிகம் நேசித்தீர்களா? தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மத்தேயு 10:37 இயேசு கூறினார்.
உங்களுடைய வேலை, தொழில் எல்லாவற்றிலும் உண்மை காணப்பட்டதா? பேச்சிலும் கூட உண்மை காணப்பட வேண்டும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நீதிமொழிகள் 28:20.
உங்கள் ஜீவியத்தில் கனி காணப்பட்டதா? கனி திவ்ய சுவாபங்கள். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். உலக மனிதர்களிடம் காணப்படும் நல்ல சுவாபங்கள் கூட ரட்சிக்கப்பட்டவர்களிடத்தில் இல்லை என்பது எத்தனை வேதனையான காரியம்.
யார் மேலும் கசப்பு இருக்கக்கூடாது. அவர்கள் குற்றத்தை மன்னித்து அதை மறக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளை, தேவனுடைய வசனத்தின்படி நமது வாழ்வில் எவரை குறித்தும் எந்த ஒரு கசப்பும் இருக்கக்கூடாது. தேவனுடைய ஜீவனுள்ள வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவர்களை மன்னித்து அவர்களுடன் நல்மனம் பொருந்த வேண்டும்.
கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக நன்றியுள்ளவர்களாய் இருந்தீர்களா?
2024ஐ விட 2025இல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்து காணப்படுகிறீர்களா? பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
2025இல் எத்தனை ஆத்துமாக்களை ஆதாயம் செய்தீர்கள்? எத்தனை பேருக்கு சுவிசேஷத்தை கூறினீர்கள்?
ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்தில் நின்று நீக்கி விடுவேன். வெளிப்படுத்தின விசேஷம் 2:5. நம்மை நாமே நிதானித்து அறிந்து மனம் திரும்புவோமாக. ஆமென்.